தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தை அல்லது ஆயுத போராட்டத்தை அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த உணர்வை கட்டி எழுப்பியதில் தமிழீழ கவிஞர்களுக்கு, தமிழீழ மண் சார்ந்த கவிதைகளுக்கும் மிகப்பெரிய பங்கிருக்கின்றது.
கடிகமழ் மின்னுருவை ஒரு கமனிய கனவினை காதலினை வடிவுயர் பேரழகை இன்ப வனத்தினை சூதினின் பணயமன்றே கொடியவர் அவைக்களத்தில் குலக்கோமகன் வைத்திடல் குறித்து விட்டான். இது பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார். சாதிக்கு எதிரான போராட்டம் வெடித்த போது தேசியத்தை கட்டி எழுப்பதற்கு ஆதாரமாக அமைந்த சாதி ஒழிப்பு போராட்டம் அமைந்த போது முதன் முதலாக தமிழ் பேசும் மக்களின் வெகுஜன கவி அறிமுகமாகின்றார். அவர்தான் கவிஞர் சுபத்திரன். இதுபோல வளர்ந்து வந்த தமிழ் கவிதை பாரம்பரியம் ஈழ விடுதலை போராட்டம் மூண்டெழுந்த போது கவிதா நிகழ்வுகளாகவும் கவிதை தொகுதிகளாகவும் மற்றும் சுவரொட்டிகளில் இடம்பெறும் கவிதை துண்டுகளாகவும் ஒரு பெரிய பாய்ச்சலுக்கு தயாராகின்றது. EPRLF Vanni தளபதியான ரேகன் அவர்களை பேச்சுவார்த்தை கலைத்த புலிகளின் வன்னி தளபதி மகேந்திர ராஜா என்று அழைக்கப்பட்ட மாத்தையா காணாமல் போகச் செய்தார். ஈழ விடுதலை போராட்ட முன்னோடிகளில் ஒருவரும் பிற்கால ஈழப்புரட்சி அமைப்பு ஈரோஸின் நிறுவனர்களில் ஒருவருமான கிபி அரவிந்தன் அவர்கள் இந்த ஈழ விடுதலை போராட்டம் 87 இந்திய தலையீட்டுக்கு பின்பு தனது முன்னாள் தோழர்கள் இந்தியாவின் கைக்கூலிகளாக மாறியதை கண்டித்து எழுதிய ஒரு கவிதையும் பனங்கொட்டைகள் என்ற பெயரில் வெளிவந்த அந்த கவிதையும் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கவிதை. சிங்காசனம் இல்லையேல் அசோக சக்கர நாற்காலி என விலாங்காய் ஓடுகாலியாய் தலைகால் புரியாத அதிகார வெறியில் அம்மணமாய் ஆபாசமாய் எப்படி விளைந்தன இவ்வகை பிறவிகள் என்று கேட்பார். EPRLF ஒரு மாபெரும் கவிதா நிகழ்வு ஒன்றை ஒலிப்பதிவு செய்த ஒலிப்பதிவு நாடாக்கள் ஊடாக சந்திக்கு சந்தி, தெருவுக்கு தெரு, ஸ்பீக்கர் கட்டிய வாகனங்கள் ஊடாக விடுதலை காளி என்ற கவிதையை வாசித்தளித்தார்கள். அந்த கவிதையின் ஒரு பகுதியை மட்டும் இப்போது நாங்கள் தொட்டுச் செல்வோம். சுந்தரத்தில் சுவை கண்டு சுவைபட கேட்டதற்கு தேவனை ஜெகனை சுட்டு படைத்தார்கள், தணிந்ததா உனது இரத்த வரி என்று காளியை கேட்கின்றார் அந்த கவிஞர்.
வணக்கம் நேர்களே. கவிதைகள் தமிழ் பரப்பில் மிக பெரும் பேசுபொருளாக இருந்திருக்கின்றது. பல விடயங்களை அல்லது மாற்றங்களை, பல எதிர்குரல்களை, பல விமர்சனங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. தமிழ் சமூகத்தில் என்று சொல்வதை விட இன்று முக்கியமாக நாங்கள் பேச இருக்கின்ற விடயம் ஈழத்தமிழர்களுடைய போராட்டத்தில் கவிதைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்ற விஷயத்தை பேச இருக்கின்றோம். ஏன் இதை பற்றி பேச வேண்டியிருக்கின்றது என்றால், தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தை அல்லது ஆயுத போராட்டத்தை அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த உணர்வை கட்டி எழுப்பியதில் தமிழீழ கவிஞர்களுக்கு, தமிழீழ மண் சார்ந்த கவிதைகளுக்கும் மிகப்பெரிய பங்கிருக்கின்றது. அதனை பாடிய கவிஞர்களும் தமிழ் தேசியத்தின் பால் கொண்டாடப்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இந்த விடயம் பற்றி இன்று நாங்கள் பேச இருக்கின்றோம். அரசியல் கவிதைகள் என்று சொல்லலாம் அல்லது தமிழ் தேசிய உணர்வினை கட்டி எழுப்பிய கவிதைகள் என்று சொல்லலாம். இந்த கவி வரிகளை பற்றி அல்ல இந்த கவிதைகளை பற்றி அல்ல இந்த கவிதைகள் நிகழ்த்திய தாக்கத்தை பற்றி பேசுவதற்காக அரசியல் ஆய்வாளர் அருள் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருளண்ணே.
வணக்கம் தம்பி.
நான் சொன்னது மாதிரி ஈழத்தமிழ் தேசிய போராட்டத்தில் அல்லது ஈழத்தமிழ் சமூகத்தில் அல்லது தமிழ் சமூகத்தில் கவிதைகள் நிகழ்த்திய தாக்கம் என்ன, முக்கியமாக இந்த அரசியல் கவிதைகள் நிகழ்த்திய தாக்கம் எங்கிருந்து பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது?
கடிகமழ் மின்னுருவை ஒரு கமனிய கனவினை காதலினை வடிவுயர் பேரழகை இன்ப வனத்தினை சூதினின் பணயமன்றே கொடியவர் அவைக்களத்தில் குலக்கோமகன் வைத்திடல் குறித்து விட்டான். இது பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் பாரதிதாசன் என வந்து ஈழத்தில் அதன் நீட்சியாக மகாஜன கல்லூரியை நிறுவிய பாவலர் துரையப்பா பிள்ளை அவர்களையும் அவர் பாவித்த வார்த்தையான சுதேசம் சுதேசி என்ற வார்த்தையையும் பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் வெகுவாக சிலாகிப்பார். இதன் நீட்சியாக சாதிக்கு எதிரான போராட்டம் வெடித்த போது தேசியத்தை கட்டியெழுப்பதற்கு ஆதாரமாக அமைந்த சாதி ஒழிப்பு போராட்டம் அமைந்த போது முதன் முதலாக தமிழ் பேசும் மக்களின் வெகுஜன கவி அறிமுகமாகின்றார். அவர்தான் கவிஞர் சுபத்திரன். சங்கானைக்கென் வணக்கம், எச்சாமம் வந்து எதிரி அழைத்தாலும் நிச்சாம கண்கள் நெருப்பெழுந்து நீராக்கும் என்று பாடத் தொடங்கிய அவர், வெற்றி கோஷங்கள் விண்ணதிர முழங்கட்டும், வெறுங்கை வீரர்கள் வேதாந்தம் பேசட்டும், தட்டி எழுப்பி எம் சக்தி தலைநிமிர வைப்பதற்கு கட்டி எழுப்பிடுவோம் கடல் போன்ற மானுடத்தை என்று மானுடத்தை அறைகூவி அழைப்பார். இதே காலத்தில் இதே சாதி கொடுமைகளையும் இதே பிரியோசனமற்ற பிரிவினைகளையும் கண்டித்து மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள் தனது தேரும் திங்களும் கவிதையில் முந்த நாள் ஏறி முழு நிலவை தொட்டுவிட்டு வந்தவனின் சுற்றம் அதோ மண்ணில் புரள்கிறது என்று வர்ணிப்பார். இதுபோல வளர்ந்து வந்த தமிழ் கவிதை பாரம்பரியம் ஈழ விடுதலை போராட்டம் மூண்டெழுந்த போது கவிதா நிகழ்வுகளாகவும் கவிதை தொகுதிகளாகவும் மற்றும் சுவரொட்டிகளில் இடம்பெறும் கவிதை துண்டுகளாகவும் ஒரு பெரிய பாய்ச்சலுக்கு தயாராகின்றது. இந்த பாய்ச்சலில் முதல் கவிதை தொகுதியாக இரண்டாவது சூரிய உதயம் என்ற பெயரில் கவிஞர் சேரன் அவர்களின் கவிதை தொகுதி வெளிவருகின்றது.
முக்கியமாக நீங்கள் சொன்ன அடிப்படையில் தமிழ் தேசிய போராட்டம் வெடித்து கிளம்பும் பொழுது வந்த கவிதைகள், நீங்கள் சொன்னது போல சேரனுடைய கவிதைகளிலிருந்து ஆரம்பிக்கலாம். அந்த கவிதைகள் முதல் இதற்கு முன்னால் இருந்த சமூகம் சார்ந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள் தொடர்பான கவிதைகளாக வந்தது. ஒரு தமிழ் உணர்வை அல்லது தேசிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு, அதன் எழுச்சியினை வெளியே கொண்டு வருவதற்கு எவ்வளவு முக்கியமானதாக இருந்திருக்கின்றது. அந்த ஒரு மாற்றமும் இருந்திருக்கின்றது இல்லையா? சாதிய ஏற்றத்தாழ்வுகள் தமக்கள், அதாவது உள் முரண்பாடுகளாக இருந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் அல்லது வர்க்க முரண்பாடுகள் பற்றி பாடிக்கொண்டிருந்த கவிஞர்களும் கவிதைகளும் தமிழ் உணர்வால் ஒரு இன உணர்வினை மேம்படுத்தும் வரிகளாக மாற்றமடைகின்ற பொழுது நிகழ்ந்த தாக்கம் என்னவாக இருக்கின்றது?
இந்த கவிக்கூத்து அல்லது இந்த கவிஞர்களிடையிலான போராட்ட கவிதைகள் ஊடாகவே உங்களது கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்கலாம். சேரன் அவர்கள் தன்னுடைய கவிதை தொகுதியில் எனது நிலம் என்ற அவருடைய பிரபல கவிதையில் நூறு நூறாயிரம் தோள்களின் மீது ஏறி நின்று உரக்கச் சொல்வேன், எனது நிலம் எனது நிலம் எங்கும் ஒலிக்கின்றது காற்று என்பார். உடனே கவிஞர் சிவசேகரம் தொடங்குவார். நன்று, ஒரு சிறு கேள்வி, நீ கூறும் நம்மண் இது ஆண்டோய்ந்த பரம்பரையார் மீண்டும் ஒரு ஆளவர வேண்டி நம்மை வேள்வியிலே ஆடாகப் பலியிடவும் அந்நியர்க்கெல்லாமே அடமானம் வைத்து அவர் தயவில் ஆள்வதற்கும் ஆசையுறும் மண்ணாமோ என்று கேட்பார். இதன் நீட்சியாக பிபிசிக்கு செவ்வி வழங்கிய கவிஞர் சேரன் விடுதலை போராட்ட தலைமைச் சக்தியாக அன்றிருந்த தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்று வர்ணிப்பார். அதனை எதிர்த்து கூட கவிமழை பொழிந்தார் இன்னொரு கவிஞர். வாழ்வுக்கு பட்டம், வயிற்றுக்கு சோறு, விடுதலைக்கு சேறு, தித்திக்கும் தத்துவங்கள் தெவிட்ட தெவிட்ட திரைகடல் ஓடி நீ தேடிய திரவியங்கள். ஆம், உனது வேர் நீண்டுள்ளது. வடலி வளரும் நம் தேசத்தில் இருந்து வத்திக்கான் வரைக்கும் உனது வேர் நீண்டுள்ளது என்று முடிப்பார். இதுபோல குறிப்பிடச் சொல்லும் ஒரு கவிதா விலாசம் அல்லது ஒரு கவிதா நிகழ்வு இயக்கங்கள் தங்களுக்குள் மோதிக்கொண்ட போதும் வெடித்தது.
நீங்க சொன்னது போல இயக்கங்களுக்கு இடையிலான போர் சூழலை அல்லது அவர்களுக்கிடையே இருந்த முரண்பாடுகளை, அடிதடிகளை இந்த கவிதை அரங்கு அல்லது இந்த கவிதை அன்று வெளியே வந்த இந்த கவி சூழல் என்பது வெளிப்படுத்தி இருக்கின்று சொல்லலாம் இல்லையா?
நிச்சயமாக EPRLF உடைய வன்னி தளபதியான ரேகன் அவர்களை பேச்சுவார்த்தை கலைத்த புலிகளின் வன்னி தளபதி மகேந்திர ராஜா என்று அழைக்கப்பட்ட மாத்தையா காணாமல் போகச் செய்தார். அதனை எதிர்த்து EPRLF ஒரு மாபெரும் கவிதா நிகழ்வு ஒன்றை ஒலிப்பதிவு செய்த ஒலிப்பதிவு நாடாக்கள் ஊடாக சந்திக்கு சந்தி, தெருவுக்கு தெரு, ஸ்பீக்கர் கட்டிய வாகனங்கள் ஊடாக விடுதலை காளி என்ற கவிதையை வாசித்தளித்தார்கள். அந்த கவிதையின் ஒரு பகுதியை மட்டும் இப்போது நாங்கள் தொட்டுச் செல்வோம். சுந்தரத்தில் சுவை கண்டு சுவைபட கேட்டதற்கு தேவனை ஜெகனை சுட்டு படைத்தார்கள், தணிந்ததா உனது இரத்த வரி என்று காளியை கேட்கின்றார் அந்த கவிஞர். இதுபோல பல கவிஞர்கள், குறிப்பாக கிபி அரவிந்தன் என்று அழைக்கப்பட்ட ஈழ விடுதலை போராட்ட முன்னோடிகளில் ஒருவரும் பிற்கால ஈழப்புரட்சி அமைப்பு ஈரோசின் நிறுவனர்களில் ஒருவருமான கிபி அரவிந்தன் அவர்கள் இந்த ஈழ விடுதலை போராட்டம் 87 இந்திய தலையீட்டுக்கு பின்பு தனது முன்னாள் தோழர்கள் இந்தியாவின் கைக்கூலிகளாக மாறியதை கண்டித்து எழுதிய ஒரு கவிதையும் பனங்கொட்டைகள் என்ற பெயரில் வெளிவந்த அந்த கவிதையும் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கவிதை. சிங்காசனம் இல்லையேல் அசோக சக்கர நாற்காலி என விலாங்காய் ஓடுகாலியாய் தலைகால் புரியாத அதிகார வெறியில் அம்மணமாய் ஆபாசமாய் எப்படி விளைந்தன இவ்வகை பிறவிகள் என்று கேட்பார்.
இதில் முக்கியமானதாக நாங்கள் பார்க்க வேண்டியிருப்பது இந்த கவிப்போக்கு அல்லது இந்த கவிதை பாடும் போக்கு என்பது ஈழ விடுதலை போராட்டம் மிக முக்கியமாக விடுதலை புலிகளால் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் இன்னொரு பாங்கை நோக்கி முன்னகர்கிறது. அது விடுதலை போராட்டத்திற்கு ஆட்களை சேர்ப்பது என்ற நோக்கத்தில் இருந்து அல்லது அந்த முக்கியமாக விடுதலை போராட்டம் என்று சொல்வது ஆயுத போராட்டத்திற்கான ஆதரவினை நல்குவது என்ற அடிப்படையில் இளைஞர்கள் மத்தியிலே முன்வைக்கப்படுகின்றது. பொதுமக்கள் மத்தியிலே அந்த ஆயுத போராட்டத்திற்கு நிதி வழங்க வேண்டும், பொருளாதார உதவியை வழங்க வேண்டும், ஏதோ ஒரு வகையில் உங்கள் உதவிகளை நல்க வேண்டும் என்ற அடிப்படையில் விரிவடைந்து செல்கின்றது. இதில் கவிஞர் காசி ஆனந்தனிலிருந்து பல்வேறு தரப்பட்ட நபர்களை நாங்கள் குறிப்பிட வேண்டும். அந்த காலகட்டத்தில் இந்த கவி பாடும் மரபு எதனை நோக்கி நகர்ந்திருக்கிறது, எவ்வாறு அந்த காலகட்ட கவிஞர்கள் உருவாகி இருக்கின்றனர்?
கவிஞர் காசி ஆனந்தன் உணர்ச்சி கவிஞர் என்று வர்ணிக்கப்பட்டவர். தியாகப்புலி திலீபனின் உண்ணாவிரத காலத்திலும் இப்படியாக பல்வேறு வரலாற்று திருப்புமுனைகளிலும் அவரது கவிதைகள் முக்கியமானவை. அதுபோல வாயச ஜெயபாலன் என்று அழைக்கப்பட்ட இன்றைய தமிழ் சினிமா நடிகருடைய கவிதைகளும் முக்கியமானவை. முக்கியமாக வாயச ஜெயபாலன் அவர்கள் வரலாறு ஒன்றின் திருப்பு முனையிலே மார்புற எம்மை அணைத்தபடிக்கு போர்க்குணத்தோடு நிற்குமம் தாயே என்று ஈழமாதாவை பற்றி, ஈழமாதாவின் கரங்களை பற்றி தனது எதிர்காலத்துக்கு வழி கேட்பார். இதுபோன்ற கவிதைகளை பாடிய கவிஞர்கள் தாங்கள் தங்களுடைய அரசியல் தொடர்ச்சியில் வரலாற்று திருப்பங்களில் எடுத்துக்கொண்ட அரசியல் முடிவுகள் காரணமாக ஒரு நிறுவனமயப்பட்ட கவிஞர்களாக அல்லது தமிழ் ஈழ விடுதலை என்ற நிறுவனத்துக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய கவிஞர்களாக இருந்து இல்லாமல் போகின்றார்கள் என்று சொல்லலாம். ஆனால் இந்த இடத்தை இந்த போராட்டம் கொதிநிலையில் இருந்தபோது சிங்கப்பூரில் இருந்த ஒருவர், ஒரு தேர்ச்சிற்பி, திரும்ப வந்து இதனை கைப்பற்றுகின்றார், கை கொள்ளுகின்றார். அவர்தான் புதுவை ரத்தினதுரை.
முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். பல்வேறுபட்ட காலகட்டங்களை தாண்டி ஒரு ஈழத்தமிழ் சமூகத்தில் எவ்வாறு கவிதை வளர்ந்து வந்திருக்கு என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்குறோம். அதில் புதுவை ரத்தினதுரைக்கு போக முன்னர் நீங்கள் சேரனையும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அது பின்னால் உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன், வாசை ஜெயபாலன் போன்றவர்களிடமிருந்து ஆயுத போராட்டத்திற்கு உணர்வினை, ஆயுத போராட்டத்திற்கு பலம் சேர்ப்பதற்கான கவிதை வடிவங்களாக வருகின்றது. இதற்கு எதிரான கவிதைகளும் வந்திருக்கின்றதா? அது அதன் தொடர்ச்சியாக இருந்திருக்கின்றதா? என்ன நடைபெற்றிருக்கின்றது?
வெவ்வேறு அரசியல் போக்குகளை வெவ்வேறு கவிஞர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தினார்கள். குறிப்பாக இளவாலை விஜயேந்திரன், இவர் ஈழப்புரட்சி அமைப்பு ஆள் ஒழுங்கு செய்யப்பட்ட முதல் முதல் ஒலிப்பதிவு செய்யப்பட்ட கவிதா நிகழ்வையும் நெறிப்படுத்தியவர், பல நாடகங்களை நெறிப்படுத்தியவர், ஒரு திறமையான நடிகர். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழர் விடுதலை கூட்டணி மாவட்ட சபைகளை ஏற்று வந்து வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு இழைத்த துரோகத்தை அம்பலப்படுத்தியதில் இவருடைய கவிதையான எமதூரின் மன்னவரை எங்கேனும் கண்டீரோ என்ற கவிதை ஒரு பெரிய இடத்தை பிடித்தது. அதுபோலவே இந்த இயக்க வன்முறைகள் இடம்பெற்ற போது அதனை கண்டித்து அவர் எழுதிய துப்பாக்கி சூடாரக்கூடாது பாரும் என்ற சிலேடை கவிதை அல்லது கிண்டல் கவிதையும் மிக புகழ் பெற்றது. காசி ஆனந்தன் அவர்களுடைய கவிதைகள் ஒரு பெருந்தாக்கத்தை செலுத்திய கவிதைகள், பாடல்கள் என்பன ஒலிப்பதிவு நாடாக்களாக வெளிவந்தன. அவற்றில் மீன்மகள் பாடுகின்றாள் என்ற பாடல் மற்றும் குண்டு விழுந்தால் என்ன, வீடு குலுங்கி இடிந்தால் என்ன, உடல் துண்டு பறந்தால் என்ன, நாங்கள் துடித்து மடிந்தால் என்ன என்று தொடங்கும் தமிழீழ தாகம் தணியாது என்ற கவிதை மிக புகழ் பெற்றது, பலரால் ரசிக்கப்பட்டது. அதுபோல பேராசிரியர் சுவத்தம்பி அவர்களுடைய வார்த்தைகளில் சொன்னால், பொறுப்பு சுமந்த கவிஞன் என்ற அடைமொழிக்கு அல்லது ஒரு மக்களுடைய துன்பங்களில் தோளோடு தோள் நின்ற மக்கள் கவிஞன் என்ற விருதை புதுவை ரத்தினதுரை எப்படி தட்டி கொண்டார், ஏன் தட்டி கொண்டார் என்பது பற்றி நாங்கள் தொடர்வோம்.
ரத்தினதுரை என்பவர் கிட்டத்தட்ட விடுதலை போராட்டம் அல்லது ஆயுத போராட்டத்துடன் அல்லது விடுதலை புலிகளுடன் சேர்ந்தே இயங்கினார் என்ற வகையில் தான் பார்க்கப்படுகின்றார்.
ஏன் அது அவருடைய கவிதை வீச்சென்பதும் அல்லது அவருடைய கவி என்பதும் இந்த விடுதலை போராட்டத்தில் மிக பெரும் தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது என்ற பார்வையினூடாகத்தான் அதனை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. நீங்கள் சொன்னது போல புதுவை ரத்தினதுரை அந்த நிலைக்கு அல்லது அவருடைய கவிதைகள் அல்ல அவருடைய கவி அவ்வாறு வந்தடைந்ததற்கான பின்னணி என்னவாக இருக்கின்றது? எங்கிருந்து அவர் வந்திருக்கின்றார் அந்த இடத்திற்கு?
பின்னணி நிச்சயமாக தியாகி திலீபன் அவர்கள் நல்லூர் வீதியிலே இந்திய மேலாதிக்கத்தை அம்பலப்படுத்தி இந்திய விஸ்தரிப்புவாதத்தின் எதிர்ப்பிற்கு குரலாக உண்ணா நோன்பினை தொடங்கிய போது மாணவர் மட்டத்தில், மக்கள் மட்டத்தில், தேசிய மட்டத்தில் பல இளங்கவிஞர்கள், பல கவிஞர்கள் உருவானார்கள். தங்களுடைய கவிச்சீற்றத்தை வெளிப்படுத்தினார்கள். குறிப்பாக திலீபன் மரணித்த போது திலீபன் தன்னை பலியாக்கி இந்தியாவின் அகிம்சை முகமூடியை கிழித்தெறிந்து மேலாதிக்கத்தை வெளிப்படுத்திய போது புதுவை ரத்தினதுரை எழுதுகின்றார்: காற்றே நீ மூசு, கடலலையே பொங்கியெழு, கூற்றுவனா அவனை கொண்டு வந்து தூக்கிலிடு என்று எழுதுகின்றார். அதன் நீட்சியாக நிலைகள் தளர்ந்து தலைகள் குனிந்து நின்றது போதும் தமிழா, உன் கலைகள் அழிந்து கவலை மிகுந்து கண்டது போதும் தமிழா என்று தமிழர்களை ஒரு சேனையாக திரளச் சொல்லி அவர் அறைகூவியதும், அதன் நீட்சியாக மண்ணின் நிலவரத்தை வயல்வெளிகள் பாரும் விளையவில்லை போலும், தமிழர் நிலம் என்பதனால் விதைக்கவில்லை போலும் என்று எழுதுவதும், அதனைத் தொடர்ந்து விடுதலை புலிகள் மாவீரர்கள் வணக்கத்தை நெறிப்படுத்தவும் முறைப்படுத்தவும் அவர் பாடிய மாவீரர் துயிலுமில்ல பாடலில் உங்களை பெற்றவர் உங்களின் தோழர்கள் உறவினர் வந்துள்ளோம், அன்று செங்களம் மீதினில் உங்களோடு ஆடிய தோழர்கள் வந்துள்ளோம் என்று பாடுவார். இவற்றை எல்லாவற்றையும் விட அவர் உழைப்போர் துயரை, மக்கள் துயரை வெளிப்படுத்திய வெள்ளி நிலா விளக்கேற்றும் நேரம் கடல் வீசுகின்ற காற்றில் உப்பி நீரம் என்ற பாடலில் அப்பன் வலை வீசி வீசி அள்ளி வந்த செல்வமெல்லாம் அந்நியரின் காதில் வந்து விழுமோ என்று பாடுவார். இந்த பாடல்கள் ஒலிப்பதிவு நாடாக்களாக மாறி ஒலிபரப்பப்பட்ட போது சந்தைக்கு சென்று கொண்டிருந்த தனது வாழைக்குலைகளோடும் விளைபொருட்களோடும் சந்தைக்கு சென்று கொண்டிருந்த ஒரு விவசாயி இந்த பாடல்கள் ஒலிபரப்பட்ட இடத்தில் தனது சைக்கிளை நிறுத்திவிட்டு இந்த பாடல்களை கேட்டு ரசித்தபடி நின்றார் என்று புதுவை ரத்தினதுரை அவர்களை பற்றிய மதிப்பீட்டுரையில் பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் குறிப்பிடுவது முக்கியமானது. அதுவே அவருடைய காலப்பணிக்கு தகுந்த சான்றாகும்.
புதுவை ரத்தினதுரையின் போராட்டம் சார்ந்த அல்லது போராட்டம் சார்ந்த பாடல்கள் அல்லது அவருடைய கவி வரிகள் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது அல்லது போராட்டத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது இறுதியாக அவர் என்ன நடைபெற்றது என்பதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதில் இந்த போராட்டத்திற்கு அவருடைய பங்களிப்பு எவ்வளவு முக்கியமானதாக இருந்திருக்கின்றது அல்லது இந்த அரசியல் கவிதைகள் என்பது ஒரு சமூகம் சார்ந்த விடயத்திலிருந்து மகாகவி ருத்ரமூர்த்தியிலிருந்து புதுவை ரத்தினதுரை வரை என்று நாங்கள் அதனை முடியாது. ஆனால் புதுவை ரத்தினதுரை ஊடாக இந்த பயணம் எவ்வாறு வந்திருக்கின்றது, இது எதனை நோக்கி செல்கின்றது என்பதையும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. முக்கியமாக 2009ற்கு பின்னர் வந்திருக்கின்ற சூழ்நிலையில் ஈழத்தமிழர்கள் சார்ந்த எழுத்தும் இலக்கியமும் கவிவரிகளும் எவ்வாறு வந்திருக்கின்றன என்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. முக்கியமாக இன்றைய சூழ்நிலையை சொல்லப்போனால் கவிஞர் மற்றும் எழுத்தாளராக இருக்கும் தீபச்செல்வனுடைய நான் ஏன் ஸ்ரீலங்கன் இல்லை என்ற கவிதை தொகுப்பு சிங்களத்தில் கூட அது மொழிபெயர்க்கப்பட்டிருந்தது. இந்தியாவிலும் சில மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு வீரியமாக அந்த பிரச்சனையை 2009ற்கு பின்னரான அல்லது ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை வெளிப்படையாக கூறும் ஒரு விடயமாக முன்வந்திருக்கின்றது. இவை இவ்வாறு பல்வேறுபட்ட கவிஞர்களும் அல்லது எழுத்துக்கள் ஊடாக கவி வடிவத்தின் ஊடாக அன்று தொற்று இன்று வரை இந்த பிரச்சனைகள் வெளிப்படையாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டை சார்ந்த கவிஞர்களும் நிறைய பேர் இருக்கின்றார்கள் இல்லையா? அவர்களும் இதில் நிறைய பங்களித்திருக்கின்றார்கள். அதில் முக்கியமானவர் தோழர் இன்குலாப். பலர் கவிதைகள் எழுதியிருந்தாலும் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையில் அல்லது ஈழத்தமிழர்களுடைய காலகட்டங்களில் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இடம்பெற்ற பிரச்சனைகளுக்கும் பல்வேறு அது தொடர்பான கவிதைகளை தொடர்ச்சியாக எழுதி வந்தவர் இன்குலாப். அதே வீரியத்துடனும் எழுதி வந்திருக்க உதாரணமாக ஒவ்வொரு சொல்லிலும் பூ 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 என்ற கவி வரிகளிலிருந்து பல்வேறுபட்ட கவி வரிகளை சொல்லலாம். தமிழ்ச்செல்வன் இறந்த போது கூட முதலமைச்சராக இருந்த கருணாநிதி கூட ஒரு கவி பாடியிருந்தார், உங்களுக்கு தெரியும். அவ்வாறு தமிழ் சமூகத்தில் இந்த கவி வரிகள் என்பது ஈழ போராட்டத்துடன் மிக இணைந்து காணப்படுகின்றது. ஒரு முற்றுமுழுமையாக பார்த்தால் இந்த காலகட்டத்தினுடைய கவி வரிகள் முக்கியமாக 2009க்கு பிற்பட்ட காலம் இவை எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கும் பொழுது இதனுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கின்றது, இன்று அது எவ்வாறு மாறி வந்திருக்கின்றதுன்னு நீங்க பார்க்குறீங்க?
இன்றைய காலம் ஒரு தேக்க காலம், அல்லது அரசியல் வார்த்தைகளை சொன்னால் பிற்போக்கு தலைவிரித்தாடும் காலம். ஆனால் ஈழ விடுதலை போராட்டத்தின் ஆரம்பத்தில் பலஸ்தீன கவிதைகள் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு எதுவிதம் சென்னை புதுக்கல்லூரியின் பேராசிரியர் இன்குலாப் அவர்கள் இந்த கவிதை உலகிலும் அரசியல் உலகிலும் ஒரு மக்கள் கவிஞராக, மக்கள் செயல்பாட்டாளராக ஒரு பெருங்கடமையை செய்து முடித்தாரோ, அதுபோல எமது ஊரிலும் பேராசிரியர் நூமான் அவர்களுடைய பணி, குறிப்பாக பலஸ்தீன கவிதைகள் புத்தகத்தை அவர் மொழிபெயர்த்து பலஸ்தீன கவிதைகளை ஏடறிய நாடறிய செய்தது ஒரு பெரும் பணியாகும். இன்றும் பலஸ்தீனம் மீண்டும் எழுந்து நின்று ஒரு பெரும் யுத்தத்தை, ஒரு பெரும் இனப்படுகொலையை சவால் விட்டு சமாளித்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் கொத்து கொத்தாக அவர்கள் கொல்லப்படும் போதும் பல்வேறு விதமான நச்சு குண்டுகள், பல்வேறு விதமான புதுவித குண்டுகள் அவர்களுடைய கட்டடங்களை தரமட்டமாக்கி கொண்டிருக்கும் போதும் இசையும் கவிதையும் அவர்களுடைய ஒரு போர் வாளாக அல்லது அவர்களுடைய எழுச்சி குரலாக உலகெங்கும் ஒலிக்கின்றது. இதுபோல மீண்டும் எங்களுடைய முத்தமிழ் வளர்த்த தமிழ் மண்ணில் இயல், இசை, நாடகம் என்பவற்றுக்கு புகழ் தோய்ந்த எங்களுடைய மண்ணில் மீண்டும் சினிமா துறையில், திரைப்படத்துறையில் ப. ரஞ்சித் ஜோசப் போன்றோர் இயக்கும் சினம்கொள் போன்ற திரைப்படங்கள், அந்த சினம்கொள் திரைப்படத்திற்கு கதைவசனம் எழுதிய தீவச்செல்வன் போன்றோரின் கவிவரிகள் போன்றவை நம்பிக்கை தரும் விடயங்களாக இருக்கின்றன. தொடர்ந்தும் இளைய தலைமுறையில் இருந்து இந்த கொடுமைகள் பற்றியும் இந்த அடக்குமுறைகள் பற்றியும் புதிய கவிதைகளும் புதிய எழுச்சிகளும் உருவாகும். அவை இந்த காணாமலாக்கப்பட்ட கவிஞான நம் தாயக கவிஞன், நம் தாயக கனவின் தேசிய கவிஞன் புதுவை ரத்தினதுரை போன்ற கவிஞர்களின் நினைவை செழுமையாக்கும் பேணும் என்ற நம்பிக்கை எங்களுக்குண்டு.
நிச்சயமா மற்றொரு சந்தர்ப்பத்திலே வேறொரு விடயம் பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. தாயக கனவின் தேசிய கவிஞனை பற்றி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.